Mahanadhi serial director ரீசெண்டாக இந்த ஒரு போஸ்ட்டை அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணி take this as a treat Mahanadhi வீக்கா அப்படின்னு ஹேஷ்டேக் கொடுத்துருக்காரு. நிஜமாவே ஃபேன்ஸ் இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா விஜய் காவேரி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் இதுதான், விஜய் காவேரி ரெண்டு பேரும் மறுபடியும் சேரணும் அப்படின்னுட்டு நிறைய தடங்கல்கள் வந்துட்டே இருந்தது. கொஞ்ச நாளாக ஃபேன்ஸ் ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் காவேரியை பிரிச்சுட்டே இருக்காங்க. நடுவில் டைவர்ஸ் நோட்டீஸ் வரைக்கும் போயிடுச்சு. ஃபேன்ஸ் எல்லாரும் ட்ராக்கை மாற்றுங்க, சீக்கிரமாக விஜய் காவேரி ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி ட்ராக் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபேன்ஸ் எதிர்பார்த்த மாதிரியே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் இப்போ காவேரி வீட்டில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. காவேரியோட அம்மாவும் நான் விஜய் கிட்ட பேசணும், விஜயை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காவேரி விஜய்க்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. விஜயும் அதை கேட்டுட்டு இப்போ காவேரியோட வீட்டுக்கு ரொம்ப ஹெவியான லக்கேஜோட வந்திருக்காரு. சூட்கேஸ், பேக் அப்படின்னுட்டு லக்கேஜ் எல்லாம் ரொம்ப ஹெவியாக தான் இருக்குது. இதை பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரே அடியாக விஜய் காவேரியோட வீட்டுக்கே வந்துட்டாரா, என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட் வரப்போகுது அப்படின்னு ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்காங்க. மகாநதி சீரியலோட டைரக்டரும் take this as a treat அப்படின்னு ஒரு கேப்ஷன் கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த போஸ்ட்டை பார்த்துட்டு ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்காங்க. இவ்வளோ நாள் காவேரிக்காக விஜய் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்திருந்தாரு. ஆனால் இப்போ தான் காவேரி அவங்களோட ஃபேமிலி எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு விஜயை மட்டும் யோசித்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த ஃபேமிலியில் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்ப்போட ஃபேன்ஸ் எல்லாருமே எது வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.